Hello friends, welcome to my channel See You Love episode 7. Episode 7ஓட ஸ்டார்டிங்கில் ஃபோனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான் ஜியாங்கு. அவனை பார்த்துட்டு யாங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படி என்ன தான் அவன் பேசுகிறான், இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லி அவன் ஃபோனை எட்டி பார்க்கறதுக்காக மெல்ல மெல்ல பக்கத்தில் வர டக்குன்னு அப்படியே ஜியாங் திரும்ப ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸாக இருக்குது. ஒரு செகண்ட் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே கண்ணும் கண்ணும் மட்டும் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருக்க அதுக்கப்புறம் ஜியாங்க்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்க டக்குன்னு தள்ளி உட்காந்துக்கிறான். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நாளைக்கு எனக்கு லீவ் வேணும், நான் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன், உங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன், நீங்கள் ஹீட் மட்டும் பண்ணால் போதும், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். சைன் லாங்குவேஜ்லேயே தான் கேட்குறான். சரி ஓகே, நீ லீவ் போட்டுக்கோ ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அடுத்த நாள் இவன் போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஸ்டிக்கி நோட் ஒட்டி என்னென்ன எப்பப்போ சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டான். அதாவது எவ்வளோ ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு வழியாக இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு அவனோட வேலையை பார்க்கறதுக்காக அவன் எங்கேயோ போயிட்டுருக்கான். ஒரு அட்ரஸை செக் பண்ணிட்டு போகிறான் போல். ஸோ லொக்கேஷன் பார்த்துட்டே போயிட்டுருக்க இவன் எங்கே போகிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படியே யாங் இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கான். எங்கே தான் போவான் இவன் அப்படின்னு பின்னாடி வந்துட்டே இருக்க இவன் அப்படியே ஃபோனை கையில் வச்சு செக் பண்ணி போயிட்டே இருக்கான். திடீர்னு போகும்போது ஒரு லேடி வந்து இவன் மேலே இடிக்க மொபைல் கீழே விழுந்துடுது. ஐயோ சாரிங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி மொபைல் அந்த லேடி கையில் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா ஜியாங் வேகமாக போயிட்டான். ஐயோ இவன் எங்கடா போனான்னு தெரில. சுற்றி சுற்றி பார்க்குறான். அந்த ரோடு எதுவுமே எந்த இடத்துல அவன் இருக்கானே தெரில, எல்லாம் சந்து சந்தாக இருக்குது. ஒருவேளை இந்த பக்கம் போயிருப்பானான்னு பார்க்கறதுக்கு வேகமாக ஒரு பக்கம் போக ஜியாங் ஆப்போசிட்டில் வர ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் இடிச்சுக்கிறாங்க. அப்படியே கீழே விழுகிற மாதிரி யாங் போக அவனை அப்படியே பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க மாட்டினே அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் யாங் அவனை பார்க்குறான். லைட்டாக கழுத்து அப்போ தான் சுலுக்கிடுச்சு போல். ஆ கழுத்து வலிக்குது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அப்படியே கழுத்தை சுலுக்கிட்டான். அச்சோங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான் ஜியாங்கு. ஏண்டா எனக்கு கழுத்து வலிக்குது என்னை பார்த்து சிரிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சரி இவனை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி கடைசியில் இவங்கிட்டே மாட்டிக்கிட்டேனேங்கிற மாதிரி உட்காந்துருக்க உனக்கு அடிபட்டிருக்கலன்னு பின்னாடி ஸ்ப்ரே அடித்து அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜியாங்கு. இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. அவர் வந்தவுடனே அவருக்கும் சைன் லாங்குவேஜ் தெரியும் போல். அப்படியே ஜியாங் கிட்ட பேசிகிட்டு இருக்க எனக்கு சைன் லாங்குவேஜ் தெரியும், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா சொல்லுங்கள் நான் கம்யூனிகேட் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்து கேட்குறான் யாங்கு. அதெல்லாம் வேணாம், எனக்கே லாங்குவேஜ் ஓரளவுக்கு தெரியும்னு சொல்ல உடனே யாங் சொல்கிறான், அப்படி தெரியும்னா இவனை எதுக்கு கூப்பிடணும், அவரே வேலை பார்த்துக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே புலம்பிகிட்டு இருக்க அங்கே எல்லாம் ரெடியாக இருக்குது, நீ வந்து செக் பண்ணுறியான்னு சொல்ல ஓகே வரேன் அப்படின்னு ஜியாங் சொல்லிட்டான். நீங்கள் வெயிட் பண்ணு, நான் என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன்னு சைன் லாங்குவேஜில் சொல்லிவிட்டு அங்கே போய் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் ப்ளேக்காக சொல்லி கொடுக்குறான். ஒரு டான்ஸ் மாதிரி, அதாவது சைன் லாங்குவேஜ்லேயே அந்த டான்ஸ் பண்ணணும் போல். அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல லாஸ்ட்டு சீன் தான், அதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், நீங்கள் ஒரு டைம் பண்ணுங்கள், நீங்கள் உட்காந்து செக் பண்ணுங்கன்னு ஜியாங் கிட்ட சொல்ல ஜியாங் உட்காந்து அங்கே பார்த்துட்ருக்கான். அங்கே அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. சார் இந்த ப்ளே வந்து அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அது என்னங்கிறது இவனுக்கு ஒன்றும் புரியல. அப்படியே அதை பார்த்துட்டு யாங் யோசிச்சுக்கிட்டே இருக்கா. பக்கத்தில் ஒருத்தர் வராரு.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு சொல்ல, அது ஒரு ப்ளே, அதாவது சைன் லாங்குவேஜ்லேயே அந்த ப்ளே பண்ண போகிறாங்க. அங்கே ஒரு தாத்தாவும் பேரனும் ஒரு மீன் வாங்குறதுக்காக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் ஒரு ப்ளேவாக அங்கே காட்டுறாங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, இதுக்காக ஹெல்ப் பண்ணத்தான் ஜியாங் இங்கே வந்தாங்க அப்படின்னு அவர் சொல்ல, ஓ சரி சரி ஓகே ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்லுங்கள் நானும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி யாங் கேட்குறான். கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி யாங்கை பார்த்து அவர் சிரிச்சுட்டே இருக்க ஒரு வழியாக அந்த ப்ளே முடிஞ்சுது. ப்ளே நல்லபடியாக வந்துச்சு, ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி ஜியாங் கிட்ட சொல்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்கிற மாதிரி அவனும் சைன் லாங்குவேஜ்லேயே கம்யூனிகேட் பண்ணிட்டுருக்கான். ஸோ அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அங்கே யாங்கை காணும். என் ஃப்ரெண்டு எங்கன்னு சொல்லி கேட்க, அவரா பேக் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு, ஏதோ ஹெல்ப் அதுக்காக போயிருக்காருன்னு சொல்ல, ஓ அப்படியான்னு சொல்லி சரி பார்க்கலான்னு வரான். இங்கே என்ன ஒர்க் பண்ணுறான்னு பார்த்தா அவன் ஏதோ ஏணி மாதிரி இருக்குது, அதில் ஏறி மேலே இருக்க ஒரு பொருளை ஏற்க ட்ரை பண்ணிட்டுருக்கான். அவன் பின்னாடி வந்து நின்று அவன் மேலே லைட்டாக டச் பண்ண டக்குன்னு சார் ஸ்லிப் ஆகி கீழே விழுக போக ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸும் ஃபேஸும் அப்படியே க்ளோஸாக இருக்குது. அப்படியே யாங்கு ஜியாங்கு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் நடந்ததில் ஒரு சின்ன கிஸ்ஸிங் இன்சிடெண்ட், லைட்டாக லிப்ஸு உரசிச்சு, கிஸ்ஸு கூட சொல்ல முடியாது. அந்த இன்சிடெண்ட்டு அப்படியே யாங்கோட கண்ணு முன்னாடி வர ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்த அந்த மூமெண்ட் அப்படியே ஞாபகம் வருது. அதுக்குள்ளே அவனை கீழே இறக்கி விட்டுட்டு உனக்கு என்ன வேணும் மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு யாங் மேலே இருக்க ஒரு அந்த ஸ்டிக்கு கேட்டாங்க, அதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன் நீ இங்கே ஏறுன்னு சொல்லி சார் தான் பார்க்கறக்கே ஏணி மாதிரி இருக்கான், இவனுக்கு ஏணியே தேவையில்லை, இருந்தாலும் அவன் ஏணியில் ஏறி எப்படியோ ஒரு வழியாக அதை எடுத்து கொடுத்துட்டான். அதை எடுக்கலான்னு அவன் க்ளோஸ் அப்பில் எடுத்துகிட்டு இருக்க அவனோட அந்த ட்ரோத்தை மட்டும் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதாவது யாங் வந்து அவன் ட்ரோத்தை வந்து டச் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான் போல், அப்படியே டச் பண்ணி பார்த்துட்டே இருக்க என்னங்கிற மாதிரி ஜியாங் கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஆக்சிடெண்ட்டாக கை அங்கே பட்டுருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, ரொம்ப thanks வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு வழியாக அங்கேருந்து வந்துட்டாங்க. பட் அவன் அப்படி பண்ணது யாங்குக்கும் சரி ஜியாங்குக்கும் சரி அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. அவன் எதுக்கு என் ட்ரோத்தை தொட்டாங்கிற மாதிரி தான் இவன் திங்க் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் அப்படியே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வரும்போது உனக்கு நைட் மார்க்கெட் தெரியுமா தாய்வானில், எனக்கு அங்கே போகணும், கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, ஐ ஜாலி நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இவனுக்கு ஒன்றும் புரியல, இவன் எதுக்குடா அங்கே கேட்குறான் அப்படின்னு. எனக்கு போகணும், அங்கே நிறைய சுற்றி பார்க்கணுன்னு சொல்லி ஆசைப்பட அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் ஒரு ஒரு கடை இருக்குது. ஸோ எல்லா கடையிலையும் போய் அப்படியே ஷாப்பிங் பண்ணுற மாதிரி ஜாலியாக சின்ன பசங்க மாதிரி விளையாடுறாங்க. அதை வீடியோ வேறு எடுத்து வச்சுட்டு இருக்கான் யாங். அவனோட மொபைல் அதை ஷூட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தியோ நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு பார்த்தியோ அப்படின்னு சொல்லி அங்கே அவனுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, அங்கே இருக்க ஷர்ட்டு ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நிறையா அவன் குட்டி குட்டி ஆசையெல்லாம் அங்கே என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டானோ அது எல்லாமே அவன் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான்.
சேம் டைம் நம்ம ஷின்னை வந்து ஒருத்தன் துரத்திட்டு வரான். அவன் வேறு யாரும் இல்லை, லாஸ்ட் எபிசோடில் நம்ம செங்கிட்ட கொலை பண்ணுறதுக்காக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால அவன் தான் ஒரு பேகை இழுத்துட்டு வர சின் அதை கொடுக்காம குடுகுடுன்னு ஓடுறான். இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் என்னோட வழியில் வர, நீ செத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி உன்னை கொலை பண்ணுறேன்னு பக்கத்தில் வர, ஏய் நான் என்னடா பண்ணேன்னு சொல்லிட்டு ஷின் அவன் மேலே பேகை தூக்கி போட்டுட்டு குடுகுடுன்னு ஓடிட்டான். இவங்க ரெண்டு பேரும் நைட் மார்க்கெட்டை முடிச்சுட்டு வந்துட்டே இருக்க, நீ எதுக்கு இவ்வளோ வாங்கினேன்னு சொல்லி கேட்க, சின்ன பசங்களாக விளையாடுவாங்களா அந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மையெல்லாம் வாங்கி விளையாண்டுட்டு இருக்கான். எனக்கு இந்த நைட் மார்க்கெட் போகணுன்னு ரொம்ப ஆசை, இது வரைக்கும் நான் போனதே இல்லை தெரியுமா, சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, இன்னைக்கு உனக்கு ஹாப்பியாக இருந்ததான்னு சொல்லி ஷியாங் கேட்குறான். ஆமாம் ஆமாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொல்ல, டாக்ஸி புக் பண்ணியிருக்கேன், டாக்ஸி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யாங் போக ஜியாங் உள்ளே போகிறான். திடீர்னு பார்த்தா ஷின் ஓடி வந்து காருக்குள்ளே ஏறிட்டான். கார் எடுங்க கார் எடுங்க, அவன் என்னை கொலை பண்ணுறான், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தா கார் வேகமாக எடுத்து போயிட்டாங்க. காருக்குள்ளே இருக்க செங்க அப்போ தான் அவன் பார்க்குறான். ஓ யாங் இவனா, நல்ல வேளை யாங்கை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே இருந்து இந்த ஆளை கத்திட்டு இருக்க ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணியாச்சு. நீங்கள் சேஃபாக தான் இருப்ப, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்ல, ரொம்ப thanks, நல்ல வேலை, நீங்கள் மட்டும் என்னை காப்பாற்றலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல, என்னோடய காயம் சரியானாலும் நான் போயிடுறேன்னு சொல்ல, அவன் நமக்கு thanks சொன்னான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்புறம் அவனுக்கு ரொம்ப பசிக்குது போல இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே இங்கே இருக்க ஃபுட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லி ஜியாங் அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் எடுத்து அப்படியே ஷின் கிட்ட கொடுக்குறான். நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப பசி போல் அவன் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். நான் இந்த திங்ஸ்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி ஜியாங் கேட்க, ஓகே போயிட்டு வான்னு சொல்ல அவனும் போயிட்டான். உன்னை யாரை துரத்திட்டு வந்தா அது எனக்கு தெரியல, ஒருத்தன் என்னை ஃபாலோ பண்ணி கொலை பண்ணுங்கிறதுக்காகவே என்னை துரத்திட்டு வரான்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு தெரியல, கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுனீங்க, தப்பான வழியில் வந்தாலும் உங்ககிட்ட வந்துட்டேன். அவன் கண்டிப்பாக அவனாக தான் இருக்கும், அவனை மட்டும் சும்மாவே விடக்கூடாது, அவனை கண்டிப்பாக நான் கொலை பண்ணுவேன் பொறுக்கி அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்க, நீ யாரை சொல்கிற, அந்த யாங் ஜியாங்கு தான் சொல்கிறேன்னு சொல்ல, என்னது என்ன பேர் சொன்ன யாங்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தா ஆப்போசிட்டில் அங்கே செங் வரான். செங்கை பார்த்தோன்னே இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. செங்கு கூட இவன் கில்மா பண்ணது, கிஸ் பண்ணது, அந்த மூமெண்ட்டெல்லாம் அவனுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வருது. அடப்பாவி இவன் எங்கே இங்கே வந்தான், இவன் தான் இவன் தான் இவனே தான் சொல்லி பயந்து போய் கவுச்சில் ஏறி போய் அப்படியே பில்லோ வச்சுட்டு உட்காந்துக்கிறான். ஏய் நீ என்னை பார்க்கறதுக்கு வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி செங் சொல்ல, டே என்னை விட்டுறா நான் போறேன்டான்னு சொல்ல, அதுக்குள்ளே அவன் கையை கட்டி அப்படியே தூக்கி போட்டாங்க. நானும் எதிர்பார்க்கல இவன் தான் அவன், இவன் தானே அவன் அப்படிங்கிற மாதிரி செங்கை பார்த்து யாங் சிரிச்சுட்டே கேட்க, ஆமாங்கிற மாதிரி செங் சிரிக்கிறான். உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், உனக்கு வாழணுமா இல்லை சாகக்கூடாதா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் ரெண்டுக்கு என்னடா டிஃப்ரெண்ட்டு, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவனை எப்படி நீங்கள் மீட் பண்ணீங்க, அது யாரோ ஒருத்தர் துரத்திட்டு வர டாக்ஸியில் வந்து ஏறினா, நினச்சி கூட பார்க்கல இவங்க உங்கள் ஆளுன்னு, யாங் உன் இடத்துக்கே நான் வந்திருக்கேனான்னு சொல்ல, யாங் நான் இல்லைப்பா அங்கே பாருன்னு சொல்ல, கையை காட்டி நான் தான் யாங், அவன் பேர் செங் ஃபெங்ஜி சரியா, நீ என்ன ஜோனாதன்னு கூட கூப்பிடலான்னு சொல்ல, ஜோ என்னமோ ஒன்று போ அப்படிலாம் கூப்பிட மாட்டேன். சரி சரி okay, happy birthday to you அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடுறான். அவனை பார்த்து எருமை மாடுங்கிற மாதிரி திட்டிகிட்டே போக, இங்கே பாரு வேணும்னு நீ என்கிட்ட ஏன் இப்படி பண்ண, நீ யாங்க இல்லைன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீ எப்பயாவது யாங்கன்னு என்கிட்ட கேட்டியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கையில் இருக்க கட்டா ஊத்துட்டு தப்பிச்சு போக பார்க்குறான். அதுக்குள்ள அங்கே நம்ம ஜியாங் வர அப்படியே அவன் கையை மடக்கி அப்படியே கவுச்சில் போட்டான். இவனை நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனை எப்படியோ செங்கிழுத்துட்டு அந்த பக்கம் போக, இங்கே என்ன நடக்குது ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, அவன் நம்ம செங்கோட க்ளோஸ் ஃப்ரெண்டா அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியா, என்னை விடுறா நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு ஷின் கத்திட்டே இருக்கான். எருமை மாடு உன்னை அனுப்பினது யாரு, உண்மையாக சொல்லு, அந்த டாங்கு தானே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பிரதர் டாங்கை பற்றி இப்படிலாம் பேசாத, ஐயோ நானே உண்மையை உளறிட்டேனேங்கிற மாதிரி அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் தான் என் பாஸ்னு நீ எப்படிடா கண்டுபிடிச்ச, அதான் நீ சொல்லிட்டீல, சொல்லு என்ன நடக்குது சொல்லு அப்படின்னு சொல்ல, அது வந்து இங்கே பாரு தேவையில்லாமல் என்னோட வழிக்கு வராதிங்க, நீ இதுக்கெல்லாம் செட்டே ஆக மாட்ட தெரியுமா, நீ இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டரே கிடையாது, உன்னை பார்த்தா கேங்ஸ்டராக இருக்கக்கூட முடியாது, வேணாம், இதுக்கப்புறம் யாங்க மட்டும் ஹர்ட் பண்ணணும்னு நினச்ச அதுக்கப்புறம்னு சொல்லி ஒரு கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுட்டு நானே உன்னை கொலை பண்ணிடுவேன், பார்க்கலாம் யார் யாரை கொலை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா, யாங் கிட்ட போகாத அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி ரூம்குள்ளே தள்ளி விட்டான். முதல்ல போய் அமைதியாக உட்காந்து யோசிச்சுப்பாரு, அதுக்கப்புறம் உனக்கே பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனை ரூம்குள்ளே தள்ளிட்டு செங் வேகமாக அந்த பக்கம் போக ஷின் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்து கீழே வந்து பார்த்தா இங்கே ரெண்டு பேரும் சைன் லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது செங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நின்று அப்படியே கேட்டுகிட்டே இருக்க அவங்க நம்ம யாங்கோட கண்ணை பார்த்தா அப்படியே காதல் தெரியுது போல ஸ்லோ மோஷனில் அப்படியே பேசிகிட்டே இருக்கான். ஓ இப்படிதானா, இப்படிதான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லெட்டர்ஸையும் அப்படியே க்யூட்டாக கேட்டுட்டு இருக்கா. சரி உள்ள எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு ஜியாங் அப்படியே அந்த பக்கம் போக செங் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிட்ட வரான். இது ஃபன்னாக இருந்தால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ஆனால் இதில் நீ சீரியஸாக இருந்தால் கண்டிப்பாக அது நடக்காது, அது உனக்கே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சேங் சொல்ல யாங் எதுவுமே பேசல. உனக்கு அது புரியுதா இல்லையா, கண்டிப்பாக இதை விட்டுருந்தா நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுவேன், பிரசிடென்ட்டுக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக உன் பிரச்சனை எல்லாமே வேறு மாதிரி முடிஞ்சிடும், இதை ஈஸியாலாம் டீல் பண்ண முடியாது, நீ முதல்ல என்ன நடக்குதுன்னு கிளியராக புரிஞ்சுக்கோ, நம்ம இங்கே வந்தது அந்த ப்ராஜெக்ட்டுக்கு, ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நம்ம இங்கேருந்து போயிடுவோம், எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத, நீ கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ண அது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் சேங் போக அப்படியே யோசிச்சுக்கிட்டே யாங் உட்காந்துருக்கான். அடுத்த நாள் ஆஃபீஸில் பார்த்தா பிஸியாக சார் ஒர்க் பண்ணிட்டே இருக்கான். அந்த பக்கம் சாங் வரா ஃபோன் பேசிட்டே, என்னடா அது இவனா ஒர்க் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. செங்கிட்ட கேட்குறான், என்ன நடக்குது, உங்கள் சார் இப்போ ரொம்ப மாறிட்டார் போல, அங்கே பாரு சுத்தமாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்று, அதுக்கப்புறம் சொல்கிறேன், சிங்கம் தூங்கிட்டு இருந்த சிங்கம் இப்போ எந்திரிச்சிருச்சு, அதான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, சரி நீ என் கூட வான்னு சொல்லிட்டு அப்படியே போக அடுத்து வீட்டுக்கு தான் வராங்க எல்லாரும் சாப்பிட. அங்கே ஜியாங் எல்லாத்தையும் குக் பண்ணிட்டு இருக்க ஹாய்னு சொல்லி சாங் பக்கத்தில் வரா. நானும் உன் கூட ஜாயின் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க அது அப்படின்னு சொல்லி அங்கே பார்க்க ஓகேங்கிற மாதிரி அப்படியே அங்கே பக்கம் யாங் தலையாட்டுறான். அப்புறம் உங்ககிட்ட நிறைய பேசணும் தெரியுமா, நீங்கள் யாரை பார்க்க வந்த, அந்த வானத்தானே பார்க்க வந்த, ஆமாம், அவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க அவன் மேலே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜியாங் சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜியாங் வேகமாக அந்த பக்கம் போக, நீ எல்லாத்தையும் குக் பண்ணிட்டியா இல்லை நான் ஹெல்ப் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா சாங்கு.
இல்லை நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், அப்போ நான் உனக்கு டிஷ் வாஷ் பண்ண ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சைன் லாங்குவேஜில் பேச அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது யாங்க்கு, பொசசிவாக இருக்குன்னு கூட சொல்லலாம். மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கான். இந்த பொண்ணு என்ன இவ்வளோ க்ளோஸாக அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி மறைச்சு மறைச்சு பார்க்க எப்படியாவது பிரிக்கணுமேங்கிறதுக்காக எக்ஸ்கியூஸ் மீ சாங், எனக்கு ஒரு டவுட் இருக்குது, கொஞ்சம் வரீங்களா, ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்ல, ஓ ஒரு நிமிஷம் வரேன், இரு நாங்கள் போய் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படிங்க வந்தாச்சு. என்ன ஹெல்ப் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல முறைச்சிக்கிட்டே சிரிக்கிறான். அடுத்த சேம் டைம் இங்கே வந்து பார்த்தா அங்கே அப்படியே அந்த வாங்கு பையன் ரெஸ்ட் ரூம்லேருந்து வரான். என்னடா ஆச்சு உனக்கு? டயரியா. என்னது டைரியாவா? நீங்கள் இருக்கவே மாட்டேன் ஓடி போயிடுவேன்னு நினச்சா கடைசியில் இப்படி ஆயிட்டேன்னு சொல்ல, என்ன ஆச்சு உனக்கு சொல்லுன்னு சொல்ல, அது என்னன்னா நான் ட்ரிங்க் பண்ண மில்க்கு தான் குடித்தேன், ஆனால் ஏன் டைரியா வந்ததுன்னு எனக்கு தெரியல, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் இருக்கான். ஏன்டா உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ண, உனக்கு யார் அந்த பால் கொடுத்தா? ஜியாங் தான் கொடுத்தான், அவன் கொடுத்தா நான் குடித்தேன், அதனால என்ன, அவன் சரியாக குக் பண்ணியோ என்னமோ பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசுகிறான். அவன் ரொம்ப நல்லவன், அப்படிலாம் பண்ண மாட்டான், ஆனால் உன்னை மட்டும் பார்த்தா ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இல்லை, எல்லாத்தையும் அப்படியே உளறி கொட்டிடுவ போல இருக்கு, ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நீ உண்மையாவே கேங்ஸ்டரா, நீ ரொம்ப நல்ல பையன்டா, பப்பி மாதிரி தெரியுமான்னு சொல்ல, என்ன ஒன்றும் டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாங்க அப்படியே திரும்புகிறான். சரி கீழே வா டின்னருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெங் அப்படியே போக சும்மா என்னை கூப்பிட்டுட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கான். அதுக்குள்ளே ஜெங் அவன்கிட்ட சொல்கிறான், நீ என்ன நினைக்கிற, ஜியாங் ரொம்ப கைண்டுன்னு நினைக்கிறியா, நீ நினைக்கிற மாதிரி அவன் கிடையாதுன்னு சொல்ல, ஐயோ என்னை விடு எனக்கு டாய்லெட் அர்ஜென்ட்டாக வருதுன்னு மறுபடியும் போகிறான். ஏ வாடா வாடான்னு சொல்லி அவனை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க, அட என்ன விடுடா அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு வேகமாக ஓடி போயிட்டான். அவனை பார்த்து செங் அப்படியே சிரிச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சாங்கும் ஜியாங்கும். உன்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஃபுல்லாக சரியானதுக்கப்புறம் இந்த வேலையை விட்டு நீ போயிடுவ அப்படித்தானேன்னு சொல்லி கேட்க, அது தெரியலையே, சொல்லு ஆண்டி உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க தெரியுமா, எனக்கு தான் தெரியும், நானும் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சைன் லாங்குவேஜில் பேசுகிறாங்க. நீ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது நீ எனக்கு கால் பண்ணு, நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம் அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே நானும் சீக்கிரம் வந்துடுவேன், வந்ததுக்கப்புறம் ஒன்றாவே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஜியாங்கும் சொல்லிட்டுருக்கான். ரெண்டு பேரும் கேஷுவலாக அப்படி பேசிகிட்டு இருக்கிறத தள்ளி நின்று அங்கே அப்படியே யாங் பார்த்துட்டே இருக்கா. அவனுக்கு கடுப்பாக இருக்குது, என்ன இந்த பொண்ணுக்கிட்ட அவள் இப்படி பேசிகிட்டு இருக்கா, இவ ஒரு வேலை அப்படின்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளே எது எது தோணுது போல. சேம் டைம் அடுத்து ரூமில் உட்காந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக ஜியாங் வரான். நானே கபோர்டில் வச்சுட்டு போகிறேன்னு உள்ளே போய் கபோர்டில் வச்சுட்டு போயிட்டு வரேன்னு போக ஒரு நிமிஷங்கிற மாதிரி பக்கத்தில் அப்படின்னு நிற்கிறான். என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஜியாங் யாங் கிட்ட கேட்க, உனக்கு சாங்கை ரொம்ப தெரியுமா, ரெண்டு பேரும் க்ளோஸா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கா. அவள் தான் சொன்னா வேலை முடிச்சதுக்கப்புறம் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு, அதனால தான் கேட்டேன்னு சொல்ல, ஓ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே சின்ன வயசுலேருந்து வளர்ந்தோம், ஸோ அதனால அவள் அப்படி சொல்லியிருப்பா, நீங்களும் இப்போ நல்லா சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்க, ஓகே நான் போகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போகிறான். அவன் கையை பிடிச்சி யாங் ஒரு நிமிஷம் நில்லு அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்க ஜியாங்க்கு ஒன்றும் புரியல, இவ எதுக்கிட்ட என்ன கூப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி. உனக்கு அவளை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் அப்படியே ஜியாங் யோசிச்சிட்டே இருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே வாங்க தான் காட்டுறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இருக்கா. கரெக்டாக ஜிங் வரான். ஏண்டா போதும் போதும் இங்கேயே செட்டில் ஆயிடுவ போல இருக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கு எதுவுமே பேசாமல் இருக்க, உனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படித்தானே, நீ உண்மையாகவே டாங் கிட்ட ஒர்க் பண்ணுறியா இல்லையான்னு எனக்கு தெரியல, நீ கேங்ஸ்டர்லாம் கிடையாதுன்னு சொல்ல இவன் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பான்ல நீ கேங்ஸ்டராக இருக்க தகுதியே கிடையாதுடான்னு, அதெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துட்ருக்கான். அப்புறம் அவன் அங்கே போய் செங்கிட்ட அந்த பாரில் பேசினது அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படி வந்துட்டே இருக்குது. ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு. பேசாத நிறுத்துங்கிற மாதிரி தண்ணி எடுத்து அப்படியே தூக்கி அவன் மேலே ஊற்றலான்னு போக டக்குன்னு ஜெங் நகர்ந்துக்கிறான். அது அங்கே இருக்க சுவிட்ச் பாக்ஸில் பட அப்படியே பவர் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ டோட்டலாக பவர் கட் ஆக ஒரு செகண்ட் ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ அம்மா பேயின்னு சொல்லி வாங் செங்க ஹக் பண்ண சேம் டைம் அடுத்து இங்கே அப்படியே அங்கே இருக்க ஜியாங்கை இழுத்து சார் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னத்துக்குடா கிஸ் பண்ணுறான்னு புரியாமல் அப்படியே ஜியாங் பார்த்துட்டே இருக்க அப்படியே யாங்கு அந்த கிஸ்ஸை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.